Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இன்னைக்கு ஐபிஎல் போட்டியோட 36வது போட்டி ஜெய்ப்பூரில் நடந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த போட்டி ஒரு முக்கிய தருணத்தில் இருக்குது. அடுத்து எந்த டீம் பிளே ஆஃப் சுற்றுக்கு போகிறது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கு. இன்னைக்கு நடந்த இந்த 36வது லீக் போட்டியில் மும்பை அணி விசஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இந்த ரெண்டு டீமும் தாங்க எதிர்கொள்கிறாங்க. ராஜஸ்தான் அணியை எதிர்பார்க்காத வகையில் நம்ம Buttler டீமில் இல்லை அப்படின்றது ஒரு வருத்தம். அதே போல் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் அணிக்கு ஸ்டூவர்ட் பின்னி முதல் ஓவரை வீச இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணிக்கு ஸ்டீவ் Smith பார்த்தீங்கன்னா கேப்டனாக செயல்படுறாரு. ஸோ ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் மும்பை அணிக்கும் ராஜஸ்தான் அணிக்கும் இது வரைக்கும் 19 மேட்ச் நடந்திருக்கு. அதில் மும்பை அணி அதிகபட்சமாக 10 முறை ஜெயிச்சிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 9 முறை ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு போட்டியில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் இன்னைக்கு போட்டி பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணில் நடக்குது அப்படின்றனால ராஜஸ்தான் அணிக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்ல நம்ம பேட்ஸ்மேன்கள் மட்டும் இல்லாமல் ஆல்ரவுண்டரான ஹர்திக் பாண்டியா, பொல்லார்ட் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அசத்துவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. இன்னைக்கு முதல்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தாங்க டாஸ் வின் பண்ணாங்க. ஸோ மும்பை அணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் இறங்கணும், அதாவது ராஜஸ்தான் பவுலிங் அப்படின்றத செலக்ட் பண்ண மும்பை அணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் இறங்குறாங்க. ஸோ மும்பையில் யார் யார் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா de kock 47 பாலுக்கு 65 ரன்னும், ரோஹித் 7 பாலுக்கு 5 ரன்னும், சூரியகுமார் யாதவ் 33 பாலுக்கு 34 ரன்னும், ஹர்திக் பாண்டியா 15 பாலுக்கு 23 ரன்னும், பொல்லார்ட் 7 பாலுக்கு 10 ரன்னும், கட்டிங் 9 பாலுக்கு 13 ரன்னும், குர்னல் பாண்டியா 2 பாலுக்கு 2 ரன்னும் அப்படின்னு ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸோ கடைசியாக மும்பை அணியில் 5 விக்கெட் இழப்பிற்கு 161 ரன் 20 ஓவர் முடிவில் ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸோ 162 அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட்டை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு மும்பை அணியில் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் மற்றும் de kock இவங்க ரெண்டு பேருடைய பேட்டிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. நம்ம ஹர்திக் பாண்டியாவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்மில் தான் இருந்தார். 15 பாலுக்கு 23 ரன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேக்ஸிமம் எல்லா பிளேயர்ஸுமே பார்த்தீங்கன்னா மும்பை அணியில் எல்லாமே டபுள் டிஜிட்டில் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நம்ம ரோஹித் மற்றும் நம்ம குர்னல் பாண்டியா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தாங்க சிங்கிள் டிஜிட்டில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தான ஸ்கோர் தான் பண்ணியிருக்காங்க. 162 டார்கெட் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி களம் இறங்குறாங்க. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் யார் யார் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரஹானே 12 பாலுக்கு 12 ரன்னும், சாம்சன் 19 பாலுக்கு 35 ரன்னும், ஸ்டீவன் Smith 48 பாலுக்கு 59 ரன்னும், ஸ்டோக்ஸ் 2 பாலுக்கு 0 ரன்னும், நம்ம ரியான் 29 பாலுக்கு 43 ரன்னும், பின்னி 4 பாலுக்கு 7 ரன் அப்படின்ற மாதிரி ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸோ 19.1 ஓவர்லேயே 5 விக்கெட் இழப்பிற்கு 162 ரன் எடுத்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இன்னைக்கு எம்ஐ அணியை வின் பண்ணுறாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ இன்னைக்கு ராஜஸ்தான் அணியில் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்சன் மற்றும் ஸ்டீவன் Smith இவங்க ரெண்டு பேரோட பேட்டிங் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. நம்ம ரியானும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்து 43 ரன் அவர் எடுத்தார் அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எம்ஐ அணியை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மேட்ச் நடந்த ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம 12வது ஓவரில் சூரியகுமார் யாதவ் ரன் அடிச்சுட்டு ஆப்போசிட் டேரக்ஷனில் ரன் எடுக்க ஓடும்போது ராஜஸ்தான் அணி வீரர் பார்த்தீங்கன்னா பவுலை த்ரோ பண்ணுவார். ஸோ அப்போ அதை எதிர்பார்க்காம சூரியகுமார் யாதவ் மேலே அடிச்சிரும். பால் சூரியகுமார் யாதவ் மேலே பட்டதுமே சூரியகுமார் யாதவ் எந்த ஒரு நெகட்டிவான ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஃபேன்ஸுக்கு இன்னைக்கு மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்திருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி, இன்னைக்கு நடந்த மேட்ச்சில் மும்பை அணியை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வின் பண்ணிட்டாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும், இன்னைக்கு நடந்த மேட்ச்சில் யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கீழே மறக்காம
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.